அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாங்கள் உங்களுக்கு ஒரு விஷயத்தை காட்ட போகிறோம். நாங்கள் என்னுடைய புத்தளத்து சம்பந்தி வீட்டுக்கு வந்திருக்கிறேன். அங்கே எங்களுக்கு காலை சாப்பாடு. காலை சாப்பாடு எப்படின்னு சொன்னால், இதை நிறைய வாங்கினாங்க. என்ன சாப்பாட்டை வாட்டி வச்சிருக்காங்க. இது சோத்து புட்டு, புத்தளத்திலே ஃபேமஸான சாமான் உணவு அது சோத்து புட்டு. இது சல்லி புட்டு. இன்றைக்கு சல்லி புட்டு. இது சோத்தால் செய்கிறது. உள்ளுக்கு கறியாக்கி வச்சுருப்பாங்க நடுவில். அதை பார்க்கலாம், நான் காட்டுவேன். பாருங்க பாருங்க, பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். பாருங்க, நாய்க்கிறா நாய்க்கு இதுக்குள்ள என்ன கறி இருக்குண்ணா. பிஸ்மில்லா, நல்லா இருக்கு மாஷா அல்லாஹ். அது நல்லா இருக்கு மாஷா அல்லாஹ். இது சோத்து புட்டு. நம்மளை போகிற ஆளுக்கு ஒரு ஆளுக்கு ஒன்று ரெண்டு தான் தின்னலாம். நம்மளை பெரிய வயிறு இல்லையே. இது சல்லி புட்டு. என்ன இருக்கு இதுக்குள்ளே என்னங்கன்னா, நம்மளை இது அரிசி மாவால் செய்கிறது. செஞ்சு இதுக்குள்ளே என்ன செய்வாங்க, தேங்காய் பாலம் கண்டு சீனியெல்லாம் போட்டு செஞ்சு அப்படி இனிப்பாக வைப்பாங்க. ரெண்டுக்கும் ஒரே வேலை தான். இதுக்கு 40 ரூபா, சல்லிப்புட்டுக்கு 40 ரூபா தான். இடையில் வடை இருக்கிறது. வடை இங்கே உள்ள வடை கொஞ்சம் சொப்டான வடை, உரப்போட சொன்னால் அந்த மாதிரி இருக்கும். இது நீங்கள் விசேஷமான சாமான். நீங்கள் காலை சாப்பாடு பாருங்க. நம்ம காலை சாப்பாடு இடியாப்பம் வந்து எடுப்போம். அவங்க எப்படி தஞ்சுவாங்க. இது கூட ஒரு டீயும் தருவாங்க. மாறா சொந்த மாதிரி இருக்கும் மாஷா அல்லாஹ். இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மக்காக்களுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.